ராமநாதபுரத்தில் பள்ளி மாணவியை கொலை செய்த இளைஞரை காவல்துறையினர் சிறையில் அடைத்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், விவரங்கள்.
சரவணன் வணக்கம். அதாவது ராமேஸ்வரத்தில் சேரான்கோட்டை பகுதியில் ஒருதலை காதல் விவகாரத்தில் பள்ளி மாணவி ஷாலினி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைதான முனிராஜ் என்ற கொலை குற்றவாளியை மருத்துவ பரிசோதனைக்கு பின் போலீசார் ராமேஸ்வரம் நீதிமன்றம் அழைத்து வந்து நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தினர். 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க ராமேஸ்வரம் நீதிமன்ற நீதிபதி உத்தரவை தொடர்ந்து போலீசார் முனிராஜை ராமநாதபுரம் சிறைக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்து சென்றனர். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த சேரன்கோட்டை பகுதியில் நேற்று காலை ஷாலினி என்ற பள்ளி மாணவியை அதே பகுதியை சேர்ந்த முனிராஜ் என்பவர் கத்தியால் குத்தி படுகொலை செய்தார். அதனைத் தொடர்ந்து ஷாலினி வீட்டு தரப்பில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு காவல்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு பின் மதியம் 4 மணி அளவில் ஷாலினியின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின் உறவினர்கள் பெற்றுக்கொண்டு ராமேஸ்வரம் சிவகாமி நகரில் உள்ள மின் தகன மேடையில் ஷாலினியின் உடல் தகனம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கொலையாளி முனிராஜுக்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு இரவு 10 மணி அளவில் ராமேஸ்வரம் நீதிமன்ற நீதிபதி முன்பு முனிராஜ் ஆஜர்படுத்தப்பட்டார். வழக்கை விசாரித்த நீதிபதி முனிராஜுக்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவு பிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் சிறைக்கு முனிராஜை போலீசார் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்து சென்று தற்போது சிறையில் அடைத்துள்ளனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மதன்ராஜ்.